சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தேவ பிரசன்னத்தை சுமக்கும் பாத்திரமாக உங்களை தெரிந்து கொண்ட தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த நோக்கத்துக்கும் தரிசனத்துக்குள்ளாய் நம்மை இந்த பூமியில வாழ வைத்திருக்கிற தேவாதி தேவன் அவருடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு ராஜாவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்களும் நானும் இந்த பூமியில் வாழ்கிற பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உன்னத பொறுப்பு, தேவனால் கொடுக்கப்பட்டிருக்கிற பரம அழைப்பு, எதற்காக பிடிக்கப்பட்டோமோ அதை பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறோம் என்ற அந்த தரிசனத்தை மனதிலே வைத்தவர்களாக ரோமர் 5 அதிகாரத்தினுடைய 3-4 வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். நாம் எதை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த பூமியில் வாழுகிற பொழுது ஒரு லக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். அந்த லக்கு நீதியின் கிரீடத்தை, ஜீவ கிரீடத்தை பெறுவதற்கான ஒரு பாதையில் நம்ம கொண்டு செல்கிற பொழுது பொறுமை எவ்வளோ அவசியமானதாக இருக்கிறது, சுய கட்டுப்பாடு எவ்வளோ தேவையானது இருக்கிறது என்பதை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோமே. இந்த வசனங்கள் நாம் பார்க்கிறோம் ரோமர் 5:3-4. அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களையும் மேன்மை பாராட்டுகிறோம். கவனியுங்கள், வாழ்க்கையிலே இந்த ஹூப்பமோனே என்ற வார்த்தை மறந்துடாதீங்க. பொறுமை என்று சொல்லப்படுகிறது, நிலைத்திருத்தல், உறுதித்தன்மை என்று சொல்லி பார்க்கிறோமே, சகிப்புத்தன்மை என்று சொல்லி பார்த்தோம் இல்லையா? அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற காலங்களிலே கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பாடுகள், நாம் சந்திக்கிற கடினமான தருணங்கள், அனுபவங்கள், நம்முடைய லக்கிலிருந்து நம்மை திசை திருப்ப முயற்சிக்கிற காரியங்களிலே நாம் வருகிற பொழுது அதை பார்த்து பயந்து பின்வாங்கி அந்த லக்கை விட்டு விலகி விடாமல் இவைகள் மத்தியிலும் அவைகளை குறித்து சந்தோஷப்படுவர்களாக இருக்கிறோம், மேன்மை பாராட்டுகிறோம் என்ற வார்த்தையை கவனிக்கிறோம். ஏன்? காரணம், எதிரானவைகள் இல்லாமல் நம்முடைய இலக்கை அடைய முடியாது என்பதை நாம் அறிவதால். போட்டின்னு ஒரு காரியம் இல்லைன்னு வச்சுங்களேன், சும்மா நான் மட்டும் போகிறேன், நான் மட்டும் ஓடினேன், நான் மட்டும் தான் போனேன்னா ஒரு பெரிய வித்தியாசம் இருக்காது. ஆனால் இந்த எதிரான கடினமான நேரங்கள், போராட்டங்கள் அது வருகிற பொழுது, பாடுகள் வருகிற பொழுது இவைகளை கடந்து அவைகளை தாண்டி அவைகளை ஜெயித்து நான் அந்த இலக்கை அடைந்திருக்கிறேன். அப்போ எனக்கு எதிராக தடுக்க வந்த காரியங்களை பார்த்து விட்டு நான் நின்றுவிடவில்லை. தடுக்க வருகிற காரியங்களை பார்த்து நான் வேறு பக்கமாய் திசை மாறி போகவில்லை. மாறாக அவைகள் ஊடாக நான் கடந்து போகிறேன். இங்கே தான் பொறுமையினுடைய காரியத்தை பார்க்கிறோம். உபத்திரவங்கள் பொறுமையை உண்டாக்குகிறது என்று அறிந்து கொள்ளுதல் அவசியம். அப்போ உபத்திரவம் வந்தோடனே நாம் புலம்புறோமா, ஐயோ இந்த உபத்திரவமே வேண்டாம் என்று சொல்லி ஜெபிக்கிறோமா, அல்லது இந்த உபத்திரவத்தின் மூலமாக நான் பொறுமையை கற்றுக்கொண்டு இந்த பொறுமை என்ற சகிப்புத்தன்மையை நான் பிடித்து கொண்டு தொடர்ந்து இன்னும் நான் முன்னேறி செல்லுவேன், நான் தொடர்ந்து முன்னோக்கி செல்கிற காரியத்தை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன் என்ற ஒரு பார்வையும் என்ற ஒரு தரிசனமும் நமக்குள்ள எப்பொழுதும் இருக்குமானால் அது நிச்சயமாக ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற நற்காரியமாக நாம் அதை பார்த்து அதில் மேன்மை பாராட்டுவோம். ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது, சந்தோஷப்படுகிறவர்களாக இருப்போம். அதை குறித்து களிகூறுகிறவர்களாக இருப்போம். ஏன்னா இது எனக்கு ஒரு சவாலை கொடுத்து இந்த லக்குக்கு நேராக போவதற்கு என்னை இன்னும் கொஞ்சம் அதிகமாக தூண்டுகிற முடுக்குகிற வேலை செய்கிறதா இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துவதனால தான் இந்த வெளிச்சத்தை நீங்கள் பிடித்துக் கொள்வீர்களானால் இந்த நாட்கள் ஆண்டவர் சொல்லுங்கள், ஆண்டவரே, நான் அந்த லக்கை நோக்கி போகிற காரியத்தை விட்டு விலக்குகிற எந்த காரியத்தையும் நான் பார்த்து தயங்கி விட மாட்டேன், பின்வாங்கி விட மாட்டேன், பயந்து போக மாட்டேன், நின்று விட மாட்டேன். நான் முன்னோக்கி செல்வேன், நீர் எனக்கு வைத்திருக்கிற காரியத்தை பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி நீங்கள் எழும்புகிற பொழுது ஆவியானவர் உங்களை பலப்படுத்துகிறவராயிருப்பார், உங்களை வழிநடத்துகிறவராயிருப்பார். ஒவ்வொரு காலத்திலையும் எங்கள் வாழ்க்கையில் பாடுகளை வருகிற பொழுது, போராட்டங்கள் வருகிற பொழுது, கடினமான தருணங்கள் வருகிற பொழுது, நாங்கள் அவைகள் எங்களுக்கென்று நாங்கள் தொடர்ந்து இந்த பொறுமையை காத்துக்கொண்டு பொறுமையை நிலைத்திருந்து வளர்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கிற என்பதை அறிந்தவர்களாக இன்னும் உமக்குள்ளே ஸ்திரப்பட்டு முன்னோக்கி செல்ல கர்த்தர் எங்களை பலப்படுத்துவீராக. உடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. விடுதலைக்குரிய வல்லமை உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வெளிப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.